மகிழ், மகிழ், சீயோனின் சபையே, இம்மானுவேலின் நாள் சமீபமே. மகிழ், மகிழ், சீயோனின் சபையே, இம்மானுவேலின் நாள் சமீபமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். இது ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கூறப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலை குறிக்கிறது. ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் இங்கு நிறைவேறுகிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதிலே இம்மானுவேல் என்பதற்கு அர்த்தம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆங்கிலத்திலே காட் வித் அஸ், தேவன் மனு உருவான அதிசயத்தை வெளிப்படுத்தி நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற அந்த நிலைமைதான் நம்மோடு இருக்கிற தேவன் என்பதற்கு அர்த்தம். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், அந்த நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற அந்த கிருபையை நாம் இந்த நாட்களிலே பெற்றிருக்கிறோம். இந்த மத்தேயு சுவிசேஷம் முடியும் போது கடைசி பகுதியிலும் இதே வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆம், நம்மோடு இருக்கிற தேவன் நம்மோடு கூட இந்த விசேஷமாக இந்த நாட்களிலே இருக்கிறார் என்பதை நாம் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் செலுத்தி கடந்து செல்வோம். இந்த அட்வென்ட் நாட்கள் ஆரம்பிக்கிற வேளையிலே நாம் அதிகமாக பாடுகிற ஒரு பாடல் இம்மானுவேலே வாரும் வாருமே, ஆங்கிலத்திலே ஓ கம் ஓ கம் இம்மானுவேல். இந்த பாடல் ஒன்பதாம் நூற்றாண்டிலே ஜான் மேசன் நீல் என்பவரால் எழுதப்பட்டது. இது லத்தீன் மொழியிலே எழுதப்பட்டது. அந்த நாட்களிலே ஒன்பதாம் நூற்றாண்டுகளிலே கிறிஸ்துமஸ்க்கு ஏழு நாட்களுக்கு முன்பாகவே மடங்களில் பாடல்கள் பாட ஆரம்பித்து விடுவார்களாம். முறை முறையே பாடுகிற பாடல்கள். ஒருவர் ஒரு பகுதியை பாடினவுடன் அதை தொடர்ந்து மற்ற ஒரு குழுவினர் பாடுகிற ஆன்டிஃபோன் என்று சொல்லப்படுகிற பாடல். இதிலே ஒவ்வொரு நாளும் ஒரு ஆண்டவருடைய பண்பை குறித்து பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை வைத்து அவர்கள் பாடுவார்களாம். ஈசாயின் வேர், தாவீதின் குமாரன் மற்றும் விதமாக பழைய ஏற்பாட்டிலே இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றையாக வைத்து பாடுவார்கள். அதிலே கடைசி நாளான கிறிஸ்துமஸ்க்கு முந்தின நாள் ஏழாம் நாள் இம்மானுவேல் என்று ஆண்டவரை குறித்து பழைய பாட்டிலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன காரியத்தை வைத்து அந்த பாடல் இருக்குமாம். ஆகவேதான் இந்த பாடல் கிறிஸ்துவின் பிறப்பிற்கு முன்பாக அட்வென்ட் நாட்களின் துவக்கத்திலே நாம் இந்த நாட்களிலே பாடுகிற பாடலாக அது அமைந்திருக்கிறது. இது ஒன்பதாம் நூற்றாண்டிலே எழுதப்பட்டிருந்தாலும் பல நூற்றாண்டுகள், பல கலாச்சாரங்கள், மொழிபெயர்ப்புகள், மாறுபாடுகளை கடந்து இப்பொழுது இவ்விதமாக ஓகாம் ஓகாம் இம்மானுவேல் என்கிற அருமையான பாடலாக வெளிவந்திருக்கிறது. இதை பாடாத கிறிஸ்துமஸ் நாட்களே இல்லை என்று நாம் சொல்லலாம். ஆகவே இம்மானுவேலாக தேவனை வாரும் என்று சொல்லி அழைக்கிற அருமையான இந்த பாடல் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதத்தை செய்வதாக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இம்மானுவேலராக எங்களோடு கூட எப்பொழுதும் இருப்பவராக இருக்கும்படியாக இந்த உலகத்திலே நீர் வந்து பிறந்தீர். அதை நாங்கள் உணர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு உம்மை எங்களுடைய வாழ்க்கையிலே இம்மானுவேலராக கொண்டு உம்முடைய பலத்தோடு கூட நாங்கள் இந்த நாளிலே நாங்கள் கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.